Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. எல்லாருமே தீபாவளியை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி எப்படி போச்சு அப்படின்னு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி முடிஞ்சு எல்லாருமே சந்தோஷமாக குதூகலத்தோட குடும்பத்தோட கொண்டாடின தீபாவளி முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு ஒரு சிம்பிள் மெத்தடில் வராகி அன்னை வழிபாடு செய்ய போகிறோங்க. இந்த ஒரு வழிபாடு வந்து நம்மளுடைய எல்லா பண பிரச்சனையும் தவிடு பொடியாக்கிடும் அப்படின்னே சொல்லலாங்க. சிம்பிள் மெத்தடு தான். பொதுவாகவே வந்து மாதத்தில் 2 பஞ்சமி வரும் நமக்கு, வளர்பிறை தேய்பிறை. தேய்பிறை பஞ்சமியில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், கவலைகள் தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுப்போம். அதுவே வளர்பிறை பஞ்சமியில் கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுங்க. நமக்கு என்ன வேணுமோ, உதாரணத்துக்கு நமக்கு ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், இந்த மாதிரி என்ன வேணுமோ அது வேணும்னு கேட்கணுங்க. நம்ம மாற்றி மாற்றி கேட்கக்கூடாது. அதை முதல்ல நம்ம மனசில் வச்சுக்கணுங்க. இப்போ தேய்பிறை பஞ்சமியில் கடன் தீரணும் அப்படின்னு வராகி அன்னைக்கிட்ட வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 5 பஞ்சமி திதிகள் நீங்கள் முதல்ல என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அதே வேண்டுதலை தொடர்ந்து 5 திதிகள் செய்யணுங்க. அந்த 5 பஞ்சமி திதிகள் முடியறதுக்குள்ளவே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிருந்தாலுமே அது ஓரளவுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை அந்த வராகி அன்னை நமக்கு உருவாக்கி தருவாங்க. அதே போல் வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 5 பஞ்சமி திதிகள், வளர்பிறை பஞ்சமி திதிகள் தொடர்ந்து வழிபாடு செய்யணுங்க. இதையும் மனசில் வச்சுக்கோங்க. வராகி அன்னை அப்படின்றவங்க சப்த கன்னிகளில் ஒருத்தருங்க. வராகி அம்மன் உருவத்தில் மாறுபட்டு இருந்தாலுமே, பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலுமே உள்ளத்தால் தாய்மை உணர்வு கொண்ட தெய்வங்க. கஷ்டம் அப்படின்னு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறவங்களுடைய கஷ்டத்தை காணாமல் போக செய்து விடக்கூடிய அற்புதமான தெய்வம் அப்படின்னா அது வந்து வராகி அம்மனை தாங்க சொல்லலாம். இந்த வராகி அம்மனை நினச்சி பஞ்சமி திதியில் நாம் செய்கிற ஒரு வழிபாடு நம்மளுடைய துயர் அனைத்தையுமே நீக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரச்சனை இல்லாத மனுஷங்களே இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஏன் கடவுளே கூட மனித அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தாலுமே அவர் கூட கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குங்க. ஒரு சிலர் வாழ்க்கையில் பிரச்சனையை தவிர வேற ஒன்றுமே இருக்காது. நினச்ச காரியம் எதுவுமே நடக்காது. வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனையாகவே இருக்குங்க. இப்படி எந்த வகையிலுமே நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க பஞ்சமி திதியில் இந்த ஒரு சின்ன மூட்டையை கட்டி வராகி அம்மனுக்கு வச்சு வழிபாடு செய்யும்போது அது எல்லாமே நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி வராகி அன்னை வழிபாடு அப்படின்னா பஞ்சமி திதி ரொம்ப விசேஷம். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அது மட்டுமே இல்லாமல் சனிக்கிழமையும் வராகி அன்னைக்குரிய வழிபாட்டுக்குரிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க.
இந்த நாளில் அவங்கள வணங்கும் போது நம்மளுடைய வேண்டுதல்கள் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முதல்ல பஞ்சமி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்துடலாங்க. இந்த பஞ்சமி திதியானது 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:48 AM பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே தொடங்கிட்டு எப்போ முடியுது அப்படின்னா 27ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 6:05 AM வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குங்க. ஆக மொத்தத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே நமக்கு பஞ்சமி திதி இருக்குங்க. ஒருவேளை உங்களால் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்ய முடியாத பட்சத்தில் திங்கட்கிழமை காலையில் 6 மணிக்குள்ள வராகி அன்னை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது ரொம்ப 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 விசேஷங்க. அன்னைக்கு அசைவத்தை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து வராகி அம்மன் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையே எழுந்து குளிச்சுட்டு வராகி அன்னைக்காக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து நமக்கு கந்த சஷ்டி விரதமும் தொடங்கியாச்சு இல்லைங்களா? நிறைய பேர் விரதம் இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அதோடு சேர்த்து வராகி அன்னைக்கான விரதத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எப்போ பூஜை செய்ய போகிறீங்களோ ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு எந்த நேரத்தில் வேணாலும், ஏன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே பஞ்சமி திதி இருக்குது இல்லைங்களா? வீட்டில் வந்து வராகி அம்மன் ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிலை வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. எத்தனை அபிஷேகம், குறைந்தபட்சம் ஒரு 5 அபிஷேகம் பண்ணலாம். அதிகபட்சம் எத்தனை அபிஷேகம் வேணாலுமே பண்ணலாங்க. சிலை வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்குரிய நாளில் ஒரு அபிஷேகமாவது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பால், தயிர், தேன் இது எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு மனசார வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம வீட்டில் வந்து ஒரு 5 இன்ச்சுக்கு கீழே தான் வந்து நம்ம சிலை வச்சுருப்போம், அதுக்கு மேலே வச்சிருக்க மாட்டோம். அதனால ஒரு அபிஷேகம் செஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் 5 அபிஷேகம் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அழகாக அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலை வச்சுருந்தா அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வச்சுருந்தாலும் அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போது எங்ககிட்ட ஃபோட்டோவும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்றவங்க ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அது 5 முகமாக இருந்தாலும் சரி, ஒரு முகமாக இருந்தாலும் சரி, அது வராகி அன்னைக்கு ஏற்றுறதுக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சு அந்த தீப ஒளியிலேயே வராகி அன்னை இருக்கிறதா நினச்சி நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இவங்களுக்கு நெய்வேத்தியம் அப்படின்னா மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைன்னா இது எதுவுமே கிடைக்கலன்ற பட்சத்தில் கற்கண்டு சேர்த்து பாலை மட்டும் கூட நல்லா காய்ச்சி வச்சுக்கலாம். பானகம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சிவப்பு நிற பூக்கள் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செம்பருத்தி பூ கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷங்க. அது வந்து அழகாக மாலையாக தொடுத்து அவங்களுக்கு போட்டுக்கலாங்க. நீங்கள் வெறும் விளக்கு வச்சு ஏற்றும் போது விளக்கு பக்கத்தில் பூ வச்சிருங்க. இப்போ சிலை வச்சிருந்தா சிலைக்கு நம்ம பூ வச்சிருவோம் இல்லைங்களா? ஃபோட்டோ வச்சிருந்தா ஃபோட்டோக்கு வச்சிருவோம். இப்போ நான் தீபம் தான் வச்சு ஏற்றுறேன், அகல் விளக்கு தான் வச்சு ஏற்றுறேன் அப்படின்னா அந்த அகல் விளக்குல இருக்கிற தீபம் தான் வந்து வராகி அன்னையா நினச்சி நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். அதனால அந்த அகல் விளக்கை சுற்றி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இன்றைய நாளில் இவங்களை நினச்சி ஒரு முடிச்சு கட்டி வைக்கணுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா ஒரு பச்சை கலரில் ஒரு துணி எடுத்துக்கோங்க. பச்சை கலர் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் மஞ்சள் கலரில் கூட எடுத்துங்க, சிவப்பு கலர். ஆனால் முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து பச்சை கலர் தாங்க.
3 ஏலக்காய் வேணும், 3 கிராம்பு, 3 மிளகு, ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு. இது எல்லாமே இதுக்கு தேவையான பொருட்கள்ங்க. வீட்டில் இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க, வீட்டில் இல்லைன்னாலும் நீங்கள் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றதுனால இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுப்பீங்க அப்படின்றதுனால தான் சொல்கிறேங்க. பொதுவாகவே நம்ம கேட்ட ஏலக்காய், கிராம்பு, மிளகு, விரலி மஞ்சள் இதெல்லாமே வச்சுருப்போம். நிறைய பேர் வீட்டில் வசம்பு அந்த பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கூட வச்சுருக்கலாம். வீட்டில் வச்சுருந்தீங்க பயன்படுத்தாமல் புதுசாக வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வாங்கின்னு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. நீங்கள் எப்பவும் போல் வராகி அன்னை வழிபாடு எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லைங்க இன்றைக்கி தான் புதுசாக நான் செய்ய போகிறேன், ஒரு அகல் தீபம் வச்சு தான் செய்ய போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதெல்லாம் வச்சுட்டு இந்த பச்சை கலர் துணியில் இப்போ சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 மிளகு, ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு, இது எல்லாமே வச்சு ஒரு முடிச்சாக கட்டுக்கோங்க. இந்த முடிச்சு கட்டும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ, எனக்கு இந்த இடம் வேணும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், கல்யாணம் ஆகணும், இல்லை வீடு கட்டிகிட்டு இருக்கிற அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தீர்ந்து அந்த வீட்டில் போய் நாங்கள் சந்தோஷமாக வாழணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசார வேண்டிக்கிட்டே அந்த முடிச்சை கட்டிக்கோங்க. வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லலாங்க. எந்த மந்திரமே தெரியல அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி அப்படின்னு வராகி அன்னை முதல்ல ஓமும் கடைசியில் போற்றி அப்படின்னு சேர்த்துக்கிட்டிங்கனாவே அது ஒரு மந்திரம் ஆயிடுங்க. அதை சொல்லிக்கிட்டே உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினச்சிக்கிட்டே அந்த முடிச்சை கட்டி வராகி அம்மனோட ஃபோட்டோ சிலை இருக்குன்னா அதுக்கு முன்னாடி வச்சுருங்க. ஃபோட்டோ சிலை இல்லாத பட்சத்தில் தீபம் ஏற்றணும் பார்த்தீங்களா, அந்த தீபத்துக்கு முன்னாடி அந்த மூட்டையை வச்சுட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. பூஜையை நிறைவு செஞ்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் வராகி அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டும் வராகி அம்மனை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் என்ன வேணுமோ அதை வீட்லேயும் வச்சு வழிபாடு செஞ்சாச்சு, கோவில்லையும் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாங்க. தினமுமே நம்ம ரெகுலர் பூஜை செய்வோம் பார்த்தீங்களா, அந்த முடிச்சுக்குமே எல்லா தெய்வத்துக்கும் எப்படி தீபாராதனை காட்டுறோமோ அதே போல் அந்த முடிச்சுக்கும் கற்பூரம் ஊதுவத்தி ஆராதனை காமிச்சிக்கிட்டே வாங்க. அடுத்த வளர்பிறை பஞ்சமி திதி வரைக்கும் அந்த மூட்டை அப்படியே வந்து பூஜை அறையில் இருக்கட்டுங்க. அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள்ள நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நடக்குங்க. சின்னதாக இருந்தால் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஒருவேளை பெருசாக கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளே அந்த அம்மன் வந்து நமக்கு உருவாக்கி தருவாங்க.
அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள்ளே அந்த மூட்டையில் வச்சிருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுட்டு அதே மாதிரி புதுசாக செஞ்சு வச்சு நம்ம வழிபாடை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாங்க. நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய வராகி அன்னையை நினச்சி இந்த ஒரு வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் எல்லாமே போயிட்டு நமக்கு பண வரவு, செல்வ செழிப்பான வாழ்க்கை, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நம்பிக்கை இல்லாதவங்க செய்யாதீங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.